ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி முட்டை கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பெரிய வெங்காயத்தை மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின உடனே பெரிய சைஸ் இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட பத்து பல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து நம்ம மசாலா எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளி பழமாக மூணு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி ஆற விட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அடுத்து திரும்பி நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் ஜீரகம் அரை ஸ்பூன், ஃப்ளேவருக்காக அரை வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கின உடனே நம்ம அரைச்சிட்டு வந்த விழுதை இதோட சேர்த்து பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்குவோம். திக்காக இருந்துச்சுன்னா நம்ம அரைச்ச மிக்சி ஜாரே கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி அதோட விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு பக்கம். இது நல்லா பச்சை வாடை போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வைத்த முட்டையை அதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கிண்டிட்டு மல்லி இலை தூவி இறக்குனா சிம்பிள் மெத்தட் தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லோரும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். எல்லோரும் அவங்க வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.